ஹாய் கைஸ் வெல்கம் டு முப்பரை ட்ரெயினிங் அகாடமி இன்னிக்கு நம்ம பார்க்க போகிற டாப்பிக் ஆல்ரெடி தமிழில் பார்த்துருப்பீங்க டாப் டென் டக்கர் சார் என்ன சார் டாப் டென் டக்கர் இதுக்கு வந்து பிசி எக்ஸாமுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நிறைய யோசிச்சிருப்பீங்க பிசி எக்ஸாமுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள தான் நம்ம இந்த டாப் டென் டக்கரில் பார்க்க போகிறோம் ஸோ சம் இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்ஸ் நீங்கள் எழுதியில் பத்து தடவை எழுதி படிக்கிறத விட ஒரு தடவை காதலை கேட்கறது சிறந்ததுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க அதாவது நீ என்ன தான் பத்து தடவை படித்து மைண்டில் வச்சுக்கிட்டாலும் அதை ஒரு முறை காதல் கொடுத்து கேட்டால் அது என்றைக்குமே மறக்காது அந்த மாதிரி சில விஷயங்களை தான் நம்ம ஃபாஸ்ட்டாக பார்க்க போகிறோம் ரொம்ப டைம் கம்மியான நேரத்தில் பார்க்க போகிறோம் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போற பாத்தீங்கன்னா சயின்ஸ் நிகழும் அறிவியல் மாற்றங்கள் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லிருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் நம்மை சுற்றி தாவர உலகம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டாபிக் இருக்கும் நம்ம இன்னைக்கு தாவர உலகத்தில் தாங்க பார்க்க போகிறோம் அந்த தாவர உலகம்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியவர்கள் வந்து சும்மான்னு சொல்லியிருக்க மாட்டாங்க உணவே மருந்து மருந்தே தான் உணவு அப்படின்னு சொல்லிட்டு உணவே மருந்துன்னா நம்ம சாப்பிட்ற உணவு தான் நமக்கு மருந்து அளவுக்கு மீறி எடுத்துக்கிட்டால் அதுதான் விஷம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த உணவு மருந்தாக செயல்படுறதுல சில பிளான்ஸுக்கும் பங்கு இருக்குது ஸோ தாவரங்களில் ஒவ்வொரு சில தாவரங்களுக்கு நம்ம உடலுக்கு மருந்தாக பயன்படக்கூடிய ஒரு சில தாவரங்கள் இருக்குது அதெல்லாம் என்ன அதை கூட எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிறைய கேட்பாங்க அதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம் ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற தாவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமலையை போகக்கூடிய தாவரம் சோ மஞ்சள் காமலையை போகக்கூடிய தாவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழ உங்களுக்கு பின்னாடி டிஸ்ப்ளே இருக்கும் ஸோ இதுதான் கீழ நெல்லி பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க ஸோ மஞ்சள் காமாலையை போகக்கூடிய தாவரம் என்ன கீழா நெல்லி ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சளி தொல்லையை நீக்கி மார்பு சளியை போக்கி கோழைகளை அகற்றி உடலுக்கு பலத்தை தரக்கூடியது எந்த பிளான்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூதுவலை ஸோ தூதுவலை எல்லாருக்குமே தெரியும் சளிக்கு வந்து நல்ல மருந்துன்னு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த தூதுவலை தான் மார்பு சளியும் நீக்கும் கோழையையும் அகற்றும் உடலுக்கு வலிமையும் தரும் ஸோ அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிருமி நாசினியாக செயல்படக்கூடியது அதாவது கிருமி நாசினியாக செயல்படும் உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது ஒரு வகையான பிளான்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வேம்பு நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணக்கூடிய வீட்டில் வேம்பு தான் வந்து முக்கியமான கிருமி நாசினியாக செயல்படுது ஓகேங்களா ஸோ இந்த வேம்புக்கு இருக்கக்கூடிய இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகளை என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா போக்கிடும் ஸோ வேம்புக்கு அந்த திறமை இருக்குது அடுத்து பார்க்க போகிறது வாய்ப்புண்ணை குணப்படுத்தி நமக்கு வந்து பெரும்பாலும் வாயில் ஏற்படக்கூடிய புண்களை குணப்படுத்துறதுக்கான திறமை எந்த பிளான் கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கு வந்து வாய்ப்புண்ணை குணப்படுத்தும் இந்த மாதிரி குணப்படுத்தக்கூடியது எதுன்னு கேட்டால் கூட ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள் அதே நேரத்தில் நெல்லிக்கால என்ன விட்டமின் அதிகமா கேட்டால் விட்டமின் சி அதுவும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அடுத்தது அழகு பொருளாகவும் கிருமி நாசினியாகவும் செயல்படுத்தக்கூடிய ஒரு வகை பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மஞ்சள் தான் நெக்ஸ்ட் காய்ச்சல் உடம்பில் இருந்து அந்த காய்ச்சலை குணப்படுத்தி சளி இருமலை போக்கக்கூடிய அளவுக்கு எந்த பிளான்ட்டுக்கு வந்து அதிகமான திறமை இருக்குன்னா துளசி துளசி தான் வந்து காய்ச்சலுடன் கூடிய சளி இருமலை வந்து என்ன பண்ணும் உடனடியாக போக்கி தரும் அடுத்தது வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகளை அழிக்கிறது வேம்புன்னு பார்த்தோம் ஆனால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சின்ன வயசுல எல்லாம் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்டது சில பிரச்சனைகள்லாம் இருக்கும் அந்த பிரச்சனை எல்லாம் போகக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா வசம்பு வசம்பை தான் சூடாக்கி வயிற்றுல தடவுவாங்க சில பேருக்கு வயிற்றுலையும் கரைச்சி ஊற்றுவாங்க ஸோ வசம்பு தான் வந்து வயிற்று தொடர்பான பிரச்சனைகளை நீக்கக்கூடிய ஒரு வகையான பிளான்ட் அடுத்தது செரிமான கோளாறுகளை வந்து சரி செய்யக்கூடிய பிளான்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க ஸோ செரிமான கோளாறுகளை வந்து சரி செய்யக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி அதே நேரத்தில் உங்களுக்கு பசி எடுக்கலையா இல்லையா அந்த பசியின்மையும் செரிமான மின்மையையும் வந்து தீர்க்கக்கூடிய பிளான்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை ஸோ தொண்டை கரகரப்பை நீர்க்கக்கூடிய அந்த ஒரு வகையான பிளான்ட் ஸ்பீஷஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகு ஸோ இதெல்லாம் வந்து தாவர உலகத்தில் கேட்கக்கூடியது இதில் ரெண்டு மூணு பிளான்ட்டுக்கு தான் அதிக முக்கியத்துவம் இருக்கும் அதுலேயும் நான் சொன்ன மஞ்சள் காமாலே கண்டிப்பாக கேட்பாங்க கீழா நெல்லி தான் அதற்கு முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்தது ஸோ இதற்கப்புறம் இப்போலாம் எக்ஸாமை பார்த்தீங்கன்னா எக்ஸாம்

நீங்கள் கேட்கலாம் தமிழ்நாட்டில் மேங்கோ பல் அதாவது மாம்பழக்கூழ் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாம்பழக்கூழ அதிகமா ஏற்றுமதி செய்யக்கூடிய இடம் எதுவும் கேட்கலாம் ஸோ மாம்பழக்கூழ அதிகமாக ஏற்றுமதி செய்யக்கூடிய இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி நம்பர் ஒன் பிளேஸ் ஸோ எத்தனை டன் ஏற்ப ஏற்றுமதி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் டன் வரை ஏற்றுமதி பண்றாங்க இதே தம இந்தியாவில் வந்து வாசனைப் பொருட்களின் தோட்டம் என்று அழைக்கப்படுவது அனைவருக்கும் தெரிந்ததுதான் தான் ஸோ வாசனைப் பொருட்களின் தோட்டம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கேரளம் ஸோ எல்லாருக்குமே தெரியும் நேச்சுரல் ஆஃப் ஸ்பீஷியஸ் அதாவது வாசனைப் பொருட்கள் நம்ம மிளகு சீரகம் பட்டை லவங்கம் அதிகப்படியான ஒரு வாசனை பொருட்கள்ல சமையல் ஆட் பண்றோம்ல அதெல்லாம் அதிகப்படியான விளைவிக்கக்கூடிய இடம் சோ வாசனை பொருட்களின் நகரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவது எதுன்னு பாத்தீங்கன்னா கேரளம் மாநிலம் அடுத்தது நம்ம அறிந்து கொள்ள போறது எதை பத்தினு பாத்தீங்கன்னா சனல் கயிறை பத்தி தான் ஸோ சனல் ஒன்று எல்லாருக்குமே ஞாபகம் வரும் ஜூட் இஸ் த கோல்டன் ஃபைபர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோல்டன் ஃபைபர் ரிவல்யூஷன் ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம் தங்க இழை புரட்சிக்கு வந்து ஜூட் தான் சொல்லியிருப்போம் அந்த ஜூட்ல பத்தி என்ன பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஜூட்ல திட்டத்தட்ட எண்பத்தைந்து சதவீதம் செல்லுலோஸ் இருக்கு ஸோ இந்த எண்பத்தைந்து சதவீத செல்லுலோஸை பயன்படுத்துறதுனால தான் பயோ பிளாஸ்டிக் அதாவது மக்கும் நெகிழி அப்படின்னு சொல்லிட்டு பயோ பிளாஸ்டிக்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பூமியில் புதைச்சாலும் அது என்ன பண்ணிடும் மக்கிடும் அந்த மாதிரி நெகிழியில் இந்த சணல் கயிறுகளை தான் அதிகப்படியாக என்ன பண்ணுறாங்க இந்த சணல் போன்ற பொருட்களை தான் அதிகப்படியாக யூஸ் பண்ணுறாங்க ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் எண்பத்தி சதவீத செலுலோஸ் இருக்கு ஸோ இந்த ஜூட்டில் வந்து அதிகப்படியாக பயன்படுத்துறதுனால பயோ பிளாஸ்டிக்கில் தான் அது அதிகப்படியாக பயன்படுத்துது அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான் அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா போபாப்னு ஒரு மரம் இந்த போபாப்ன்ற மரம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்காவில் இருக்குங்க ஸோ கேள்வியே இதை வச்சே கேட்கலாம் போபான்ற மரம் எந்த நாட்டில் உள்ளதுன்னு கேட்கலாம் ஸோ போபாப் என்ற மரம் தென்னாப்பிரிக்காவில் உள்ளது இதனுடைய விட்டம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மீட்டர் விட்டம் அளவுள்ள ஒரு குடை போன்ற ஒரு அமைப்பு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் லிட்டர் தண்ணீரை சேமித்து வைக்கக்கூடிய அளவுக்கு இதுக்கு திறமை உள்ளதான் ஸோ அந்த நாற்பத்தி ஏழு மீட்டர் விட்டம் கொண்ட அந்த பரப்பளவு என்ன பண்ணும் ஒரு இருபதாயிரம் லிட்டர் தண்ணியை வந்து என்ன பண்ணும் சேமிச்சு வச்சுக்கொள்ளும் ஸோ அப்போ போபாபன்ற மரம் எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா எங்க இருக்குன்னு சொல்லுவீங்க தென் ஆப்பிரிக்கா ஓகேங்களா பழம் மரங்கள்லயே அடுத்த தினம் தெரிஞ்சுக்க போற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பழ அதிகமான விளைச்சலை தரக்கூடிய பழமரம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஆரஞ்சு பழமரம் மரம் தாங்க திட்டத்தட்ட ஒரு மரம் நானூறு வருடங்களுக்கு மேலாக நமக்கு என்ன பண்ணுமா பழங்கள் அள்ளி தருமா அப்ப பழ எது அதிகமான விளைச்சலை தரக்கூடியது அப்படின்னு உங்களுக்கு கேள்வி கேட்டா என்ன மரம்னு சொல்லி போறீங்க ஆரஞ்சு மரம் அதே மாதிரி மிகப்பெரிய பூக்கும் பூவை கொண்ட தாவரம் இது நிறைய எக்ஸாம்ல கேட்டே இருக்கான் ரப்லேசியா அந்த ரப்லேசியான்ற தாவரம் தான் மிகப்பெரிய பூக்கும் பூ பூவை பூக்கும் தாவரம் சோ இதனுடைய விட்டம் மட்டுமே எவ்வளவு இருக்கும்னு பாத்தீங்கன்னா அந்த பூவினுடைய விட்டம் மட்டுமே ஒரு மீட்டர் அளவுல இருக்கும் அந்த ரப்ளேசியான்ற பூ தான் என்ன பண்ணும் மிகப்பெரிய பூக்கும் பூவை கொண்ட தாவரம் ஆகும் ஓகேங்களா திட்டத்தட்ட ஒரு தர்பூசணி இப்போ வெயில் காலம் இருக்கிறனால தர்பூசணியை பத்தி அதிகமா தெரிஞ்சிருக்கோம் திட்டத்தட்ட ஒரு தர்பூசணியில இருந்து நம்ம ஆறு லட்சம் அளவுக்கு தர்பூசணிங்கள உற்பத்தி ஆறு லட்சம் தர்பூசணி மரங்கள் என்ன பண்ணலாம் உற்பத்தி செய்யலாம் அதுல இருந்து ஐம்பது டன் எடை கொண்ட தர்பூசிங்களை என்ன பண்ணலாம் நம்ம பெறலாம் சோ தர்பூசணி தான் இருக்கிறதுல அதிக பயிர்களை கொண்ட ஒரு இதுவா வந்து அதிகப்படியான பயிர்களை செய்யக்கூடிய ஒரு இதுவா வளரும் சோ அதிகப்படியான மகசூலை தரக்கூடியது ஆரஞ்சு மரம் நான் சொல்லியிருந்தேன் அதே மாதிரி ரெட்ரூட் என்ன பண்ணக்கூடிய செம்மரம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த செம்மரம் எத்தனை அடி உயரம் வளரக்கூடியதுன்னு கூட உங்களுக்கு கேள்வியில இதுக்கு மேல கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா மேலும் அறிந்து கொள்வோம்ல இந்த தகவல்கள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு சோ அந்த மாதிரி அந்த செம்மரம் சொல்ற அந்த ரெட் ரெட்ரூட் மரம் எவ்வளவு தொலைவு வளரும்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி உயரம் வரையும் வளரும் ஓகேங்களா ஸோ இதோட வந்து இந்த செஷனை முடிச்சுப்போம் ஸோ இதில் வந்து சில பிளான்ஸை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க அதே நேரத்தில் சில விஷயங்கள் மேலும் அறிந்து கொள்வோம்ன்றதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம் இதை படிச்சிட்டாலும் நமக்கு அடுத்து அடுத்து போயிடும் ஸோ டெய்லி வார வாரம் ரெண்டு ரெண்டு வீடியோ பார்ப்போம் ரெண்டு ரெண்டு வீடியோவில் நம்ம இந்த மாதிரி சயின்ஸ்ல மேலும் அறிந்து கொள்வோம்ன்ற சில விஷயங்களையும் அதே நேரத்தில் சில விஷயங்கள் நம்ம என்னென்னலாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஞாபகம் வச்சுக்கிறோம்னு சொல்ற விஷயங்களையும் படித்து ஞாபகம் வச்சுக்கலாம் ஓகேங்களா ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்றேன் பண்ணுறேன் தேங்க்யூ